வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை ஒரு வளைவில் சில வக்கிரங்கள். எழுதியவர் கோமதி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து எட்டுல. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த சுற்றுலா பேருந்து மலை ஒன்றின் மேல் இடம் பிடித்து அமர்ந்திருந்த ஆண்டவனை காட்டிவிட்டு அடுத்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போக சமவெளியை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்தது. அதிக வளைவுகள் கொண்ட மலைப்பாதை அது. சிலர் குடும்பத்துடன் பிரயாணம் செய்தார்கள். சிலர் பேருந்தில் ஏறி அமர்ந்த பிறகு அறிமுகம் செய்து கொண்டு பழக ஆரம்பித்தார்கள். சிலர் தனிக்கட்டைகளாக ஒதுங்கி நின்றும் பிரயாணத்தை அனுபவித்தார்கள். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நம்பர் இருக்கைகளில் ரகுபதியும் அவர் சம்சாரமும் அமர்ந்திருந்தார்கள். ரகுபதி சென்ற வருஷம்தான் தன் சஷ்டியப்த பூர்த்தியை அமர்க்களமாக கொண்டாடியிருந்தார். பெரிய உத்தியோகத்திலிருந்து ஒழுங்கான வயதில் ஓய்வு பெற்றவர். இரண்டு பிள்ளைகளை அமெரிக்காவிலிருந்தும் ஹாங்காங்கிலிருந்தும் டாலர்களை அள்ளி அள்ளி அனுப்பி அவருடைய பேங்க் கணக்கை வழிய விட்டு கொண்டிருக்கிறார்கள். டில்லியில் அலுவல் பார்க்கும் மூன்றாவது பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயம் செய்த கையோடு இந்த ஸ்தல யாத்திரையை நண்பர் ஒருவர் கொடுத்த தகவலின் பேரில் இந்த குழுவுடன் மேற்கொண்டார். அந்த தரிசன நினைவுகளின் சிந்தனையை சுழல விட்டு கொண்டே பாதி கண்கள் மூடியவாறு உட்கார்ந்திருந்தார். அதோ உட்கார்ந்திருக்கும் கனகாம்பரம் வைத்துக் கொண்டிருக்கும் பெண்ணின் காதை கொஞ்சம் கவனிங்கோ என்று ரகுபதியின் விழாவில் முழங்கையால் மெதுவாக இடித்தாள் திருமதி பர்வதம் ரகுபதி. ரகுபதியின் நினைவு எங்கோ இருந்தது. கனகதுர்கா கோயில் பார்க்க வேண்டியதுதான். விஜயவாடாவிலேதானே என் மருமான் இப்போ டிரான்ஸ்பர் ஆகி வந்து தங்கியிருக்கான், போயிட்டு வரலாம் என்றார் முக்கால் கண்களை திறந்து. கனகதுர்காவும் இல்ல, கனகதாராவும் இல்லை, காது தோடு. அந்த பெண் காதில் இருக்கும் மோஸ்தர் நன்றாக இருக்கிறது. இமிட்டேஷன் தோடுதான், ஆனா அதுவே வைரமாக இருந்தா எட்டாயிரத்துக்கு ஆகும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் பர்வதம். நீ இனிமே போய் இமிட்டேஷன் கல் தோட்டுக்கு ஆசைப்பட்டு வாங்கி போட்டுக்கொண்டால் என்றார். ரகுபதியை முடிக்க விடவில்லை பர்வதம். நம்ம சீதாராமுக்கு பார்க்கிற பெண் அந்த மாதிரி வைரத்தோடு போட்டுக்கொண்டு வர வேண்டும். ஊருக்கு திரும்பியவுடன் சம்மந்தி வீட்டுக்கு சொல்லி அனுப்பிடுங்கோ. திடீரென்று செலவு ஐட்டங்களில் நாலாயிரத்தை கூட்டு என்றால் அந்த மனுஷன் என்ன பண்ணுவாரு? அதை யோசிச்சியா? நாம் வேறு மருமகளை தேடி போகலாம். பஸ் ஒரு வளைவில் சர் என்று திரும்பியது. ரகுபதி கண்களை அகல விரித்து பார்த்தார். பர்வதம், திருமணமான பிறகு புருஷன் செய்யும் பாப புண்ணியங்களை மனைவி பகிர்ந்து கொள்கிறாள். அதே மாதிரி மனைவி செய்யும் காரியங்களிலும் புருஷனுக்கு பங்கு உண்டு. நான் ஏதோ புண்ணியமாக செய்து கொண்டிருக்கிறேன் என்ற நினைவு எனக்கு பாதி போய் விடுகிறது. நீ செய்யும் காரியங்களில் பாதி பங்கு விளைவு எனக்கு. கணக்கு பார்த்தால் என் பகுதியிலும் நிறைய பாப அக்கவுண்ட் தான் ஏறும் போல இருக்கிறது என்றார் நிதானமாக. தினம் ஏதோ கதை கேட்கிறேன் என்று போய் உட்கார்ந்து உங்கள் புத்தி மழுங்கி போச்சு என்றாள் பர்வதம்.
கடைசி வரிசையில் தீவிர யோசனையில் ஆழ்ந்தவாறு பாஸ்கர் உட்கார்ந்திருந்தான். ஜன்னல் ஓரத்து ஆசனம். அவன்தான் இந்த சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்தவன். மத்திய அரசு இலாக்கா ஒன்றில் அலுவல் பார்த்து கொண்டே இந்த சுற்றுலா ஏற்பாடுகளை பக்கவாட்டு வருமானத்துக்கு நடத்தி வந்தான். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் மூன்று பிரயாணங்களுக்கு ஏற்பாடு செய்வான். அவனும் அவன் குடும்பத்தினரும் இலவசமாக பிரயாணம் செய்வது தவிர அவனுக்கு போனஸாக ஆயிரம் ரூபாய் தேரும். என்ன பாஸ்கர், ஏதாவது ப்ராப்ளமா என்று கிசுகிசுத்தான் பக்கத்தில் இருந்த கணேசன். அவன் இந்த சுற்றுலா ஏற்பாடு பிசினஸை பாஸ்கரிடம் பயிற்சியாளராக இருந்து கற்றுக்கொள்கிறான். அவன் ஒரு மாநில அரசு ஊழியன். ப்ராப்ளம் இல்லாமல் ஒரு விஷயம் நடந்துருமா? நாளைக்கு மறுநாள் ஊர் போய் சேர்ந்ததும் பஸ் கம்பெனிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக வேண்டும். ஒரு மணி நேர தவணை கூட சொல்லக்கூடாது. கையில் பத்து ரூபாய் கூட இருக்காதே, இது ப்ராப்ளம் இல்லையா என்றான் பாஸ்கரன். இந்த தடவை நல்ல கலெக்ஷன் ஆயிற்றே, நல்ல லாபம் என்று போன மாதம் ஒரு கணக்கு போட்டாயே என்றான் கணேசன். கணக்குப்படி லாபம்தான். ஆனா புறப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாலே நான் சீட்டாட்டத்திலே ஒரே ராத்திரியில ஆயிரத்து தொண்ணூறு ரூபாயை தோத்து விட்டேன் என்பதை இந்த பிரயாண கணக்கில் எப்படி காட்டுவது? பாஸ்கரன் முகவாய்க்கட்டையை தடவிக்கொண்டான். ஏன் பாஸ்கர், மூன்றாம் வருஷம் ஹரித்வாரில் ஒரு நாடகம் போட்டாயே, காலி பர்ஸை கங்கையில் நழுவ விட்டுட்டு ஐயோ இரண்டாயிரம் போச்சே என்று புலம்பி பிரயாணிகளிடம் தொள்ளாயிரம் வரை வசூல் செய்தாயே, அது மாதிரி ஏதாவது? கணேசன் நீட்டினான். நோனோ, இங்கே கங்கையும் இல்ல, மேலும் அந்த ஹரித்வார் ட்ரிப்பில் வந்தவர்களின் நான்கு பேர்கள் இந்த சுற்றுலாவிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் குட்டு உடைந்து விடும். பார்க்கிறேன், ஏதாவது வழி தென்படும் என்று பலத்த சிந்தனையில் மூழ்கினான். பஸ் இன்னொரு வளைவை தாண்டியது. குமுதவள்ளி பஸ்ஸில் முன்பகுதியில் ஓர் இடத்தை பிடித்து உட்கார்ந்தாள். ஒரு தனியார் அலுவலகத்தில் பணிபுரியும் அவள் நல்ல தோற்றமுடையவள். தனியாகத்தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தாள். அவளுக்கு மனம் நிம்மதி பெற இந்த சுற்றுலாவை மேற்கொண்டிருந்தாள். குமுதவள்ளி காதலித்து ஒரு வாலிபனை திருமணம் செய்து கொண்டவள். அவன் மகா அயோக்கியன் என்று அவளுக்கு எப்படியோ அசைக்க முடியாத நம்பிக்கை விழுந்திருந்தது. அதிகம் வீட்டில் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் நான்கே நண்பர்கள் சாட்சி நிற்க ஏதோ ஒரு கோவில் சன்னதியில் அவன் கையில் இருந்த தாலியை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டாள். பத்து நாள் தேன் நிலவு, இருபது நாள் தனி குடித்தனம், முப்பதாம் நாள் முடிவில் அவன் அவனிடம் வைத்திருந்த அத்தனை நம்பிக்கையும் ஐஸ் கட்டி போல் கரைந்தது. அன்றுதான் அவன் ஏற்கனவே திருமணமானவன் என்றும் அந்த மனைவியும் பட்டினத்திலேயே மற்றொரு பகுதியில் வசிக்கிறாள் என்றும் தெரிய வந்தது. ஏமாற்றத்தை வெறுப்பாக மாற்றினான். ஆத்திரத்தை அவசரமாக மாற்றினாள். அடுத்த முப்பதாம் நாளுக்குள் விவாகரத்தையும் பெற்றுவிட்டாள். அவள் சக ஊழியர்களின் கண்களில் அவள் ஒரு வீராங்கனையாக காட்சியளிப்பதற்கு பதிலாக கடையில் விலைக்கு வந்த சரக்காக தோன்றினாள். சிலருடைய அசட்டு பற்கள் அனாவசியமாக எட்டி பார்த்தன. அதை கொஞ்சம் மறப்பதற்காகத்தான் இந்த பிரயாணத்தை அவள் மேற்கொண்டாள். இந்த விஷயம் குமுதவள்ளி பணி செய்யும் காரியாலய ஊழியர் ஒருவர் மூலமாக தாண்டவராயன் காதில் விழுந்தது. அவனுக்கு கொஞ்சம் பூர்வீக வசதி உண்டு. தன் ஸ்கூட்டரை பிருத்திவிராஜன் குதிரையாக நினைத்து நினைத்த போதெல்லாம் கூட்டம் நிறைய நிறைந்த நகர பஸ் ஸ்டாப்புகளில் அருகில் நின்று சம்யுக்தைகளை தேடும் சபலம் உள்ளவன். குமுதவள்ளியை அவன் பார்த்திருக்கிறான், பார்த்து கிறங்கியும் இருக்கிறான். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பாஸ்கரை நெருங்கி வேறு ஒரு ஆசாமியை லிஸ்டிலிருந்து கலற்ற செய்து அந்த இடத்தை பிடித்து கொண்டான். சுற்றுலா முடிவும் முன்பு குமுதவள்ளியை வளைத்து போட வேண்டும் என்ற திட்டம். ஒரு கோயில் சிலையின் பக்கத்தில் சற்று தனிந்து குமுதவள்ளி நின்று ரசித்த போது தாண்டவராயன் துணிந்து நெருங்கி சிலையின் கொண்டையை தடவியவாறு, உயிர் துடிப்புள்ள இந்த பதுமைகளுக்கும் சிலையாகி நிற்கும் உங்கள் எழிலுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று கண்களை சிமிட்டி தன் ஆசையை வெளிப்படுத்தி கூறி வைத்தான். குமுதவள்ளி ஒரு கணத்துக்குள் குறைவாகத்தான் திகைத்தாள். கோவிலுக்குள் செருப்பு மாட்டிக்கொண்டு நான் வரவில்லை என்ற தைரியத்தில் பேசுகிறாயா என்று அழுத்தமாக சீறிவிட்டு சற்று தள்ளி போய்க் கொண்டிருந்த ரகுபதியிடம் சேர்ந்து கொண்டாள். மூக்குடைந்த தாண்டவராயன் மனதுக்குள் புகைந்தான், வெடித்தான். ஊர் திரும்பியதும் இவளை எப்படி மடக்கி அவதூறு கற்பிக்கலாம் என்ற திட்டத்திலேயே மூழ்கி கிடந்தான். இப்போதும் அந்த நினைவுதான். பஸ் இன்னொரு வளைவை தாண்டியது. பாஸ்கரன் இரும்பு வியாபாரி வேலுச்சாமி பெட்டியில் அகஸ்மாத்தாக பார்த்த பல நூறு ரூபாய் நோட்டுகளில் சிலவற்றை எப்படி தன் கைக்கு மாற்றலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான். கடனாக அல்ல, களவாக. பஸ் டிரைவர் பீதாம்பரம் இடைவழியே மதுவிலக்கு அமுல் இல்லாத இடத்தில் ஸ்பேராக ஒரு கால் புட்டி பிராந்தி வாங்கி தன் ஆசனத்து மெத்தை ஓரத்தில் பதுக்கி வைத்திருந்தான். பஸ் சமவெளிக்கு வந்த பிறகு ஓரிடத்தில் செக் போஸ்ட் வரும். அங்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த சிறு பாட்டிலை இன்னும் உள்ளே தள்ளி பதுக்க வேண்டும். அதற்காக அவன் கொஞ்சம் வலது கையை ஸ்டியரிங்கிலிருந்து அகற்றி உடம்பை கொஞ்சம் நெளித்தான். கால் கணம் கூட இருக்காது. அவனுக்கு ஒரு தலை சுற்றல், உடம்பே ஆடியது. பிரேக் கட்டையிலிருந்த கால் ஆக்சிலேட்டரை கட்டைக்கு மாறிவிட்டது. இடது கையும் ஸ்டியரிங்கை விட்டு மேலே போய்விட்டது. பஸ் அடுத்த வளைவை தாண்டவே இல்லை. சாலை ஓரமாக பாய்ந்து ஐம்பது அடி பள்ளத்தில் பல்டி அடித்து குட்டிக்கரணம் போட்டு விழுந்தது. விழுந்த இடம் பாறை. அடுத்த கணம் எங்கும் ஜுவாலை. ரகுபதியும் பார்வ பர்வதமும் தாண்டவராயனும் இதரரும் சிதறி உதிர்ந்து வீரர்களாக உருண்டனர். யாருக்குமே உயிருடன் சம்பந்தம் இல்லை. பஸ் வெடித்து கரைந்து கொண்டிருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.